வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைக்கு பீஃப் ரிப்ஸ் என்னென்னு சாப்பிட்றேன்னு நான் காட்ட போறேன் கையால். இந்த பீஃப் வண்டி இப்போ எத்தனை காலம்னு தெரியல. பாபிக்யூக்கு இந்த சம்மருக்கு வேணும்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் மீட் பண்ணிச்சேன்னா கடையில் இருக்க உள்ள நடுப்பட்ட எலும்புகள், முள்ளுகளை வண்டி கொண்டு வர்றது. அது போடுற $600 சாமான் வண்டி கொண்டு வந்து போடுற கிழமை இல்லைன்னு ஃப்ரிட்ஜுக்கு ஒதுக்கி வச்சது. இதை ஃப்ரிட்ஜுக்கு எடுத்து பிடிச்சா ஃப்ரிட்ஜே இந்த சைஸில் தான் ஃப்ரீசரே. அதுக்குள்ள இதை ஃப்ரிட்ஜுக்கு வச்சா நான் எந்த கோணத்தில் இந்த மெட்ட மீட்டுகளை நான் வைக்கிறதையா? அதனால இதை வந்து எப்படியாவது அடுத்து சமைச்சு தின்னணும், இல்லைன்னா குப்பையில போடணும். எனக்கு இதை வச்சு என்ன செய்யணும்னு தெரியல. எலும்புகளை வச்சு பாப்போம், ஹஸ்பண்ட் சொல்லி நான் இதை சமைச்சு ஒரு கட்டு கட்ட போறேன். உங்களுக்கு காட்டுறேன்னு என்ன. நல்லா கசக்கி, நல்லா கசக்கி இட்டுக்கிற மசாலா, இட்டுக்கிற அந்த என்னென்ன ஃபிஷ் சாஸ் அதெல்லாம் போட்டு நல்லா பிட்டாட்டி ஊறினதுக்கு அப்புறம் தான் சமைச்சு இன்றைக்கு நான் ஒரு கட்டு கட்ட போறேன். இதுல குண்டி அளவுனா அவ்வளவு தான். நல்லா அப்படி கேரட் வேறு என்னென்ன போட்டு கிழங்கு போட்டு ஒரு பீஃப் ஷார்ட் ரிப்ஸை வச்சு எப்படி எல்லாம் சமைக்கலாம்ன்றதை என் ஷெஃப் ஹஸ்பண்ட் தான் கேட்கணும். சரியே?
வேற எப்படி சமைக்கக்கூடாது.
Looks good. Oh my God. அந்த காலத்து செம்மையா இருக்கு. அதெல்லாம் எடுத்து குத்தவே காமிக்க வருது. 2 hours of cooking. ஒரு கட்டு கட்டு. அம்மா, கொஞ்சம் நான் சாப்பாடு. சரி பாருங்க, இதுதான் இந்த பிளேட்ல இருக்குது. இதை தான் ஒரு கட்டு கட்ட போறேன். எனக்கு என் ஹஸ்பண்ட் சமைச்சு தந்தது பீஃப் ஷோர்ட் ரிப். அடிப்போம் ஒரு கட்டு. எத்தனை மணி தெரியுமா? பிள்ளைய படுக்க போட்டு சொல்லுங்க டைம் 12, 12:20. இதை சட்டி சாதத்தில் தேக்கி படைக்கிற மாதிரி படைச்சு வச்சு அடிக்க போறேன். என்ன இருந்தாலும் குந்தி கொண்டிருந்து இப்படி சப்பானி கொட்டி கொண்டு வேறு நாட்டில் இருந்தாலும் ஊர் பழக்கம் மாதிரி சப்பானி கொட்டி கொண்டிருந்து சாப்பிட்ற இது இருக்கே, அது மாதிரி வேறு எங்கேயும் வராது. எங்கே இருந்தாலும் ஊர் பழக்கத்தை மறக்கக்கூடாது. என்ன கொஞ்சம் எலும்புதான், சதண்டு சாமான் இல்லை. நல்லா இருக்கு. சொல்லி ஆகணும். அம்மா மாதிரி இவன் மாதிரி சமைச்சு தந்தா. ஆனால் என்ன இருந்தாலும் உடம்பு சமைக்கிறதுல எவ்வளோ சாப்பிட்டாலும். ஏ கட்டு கட்டித்தான் படுக்கிறது. சமைக்காட்டியும் பரவாயில்ல. புள்ள ரெண்டு இருக்குமிப்பா. மரத்துல இப்படி தான் சாப்பிடுறியா? மிஷின் அரைக்கிற மாதிரி அரைச்சு வடியா சப்பி ருசிச்சு சாப்பிடணும். இந்த வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி இப்படி ஸ்டைலில் இப்படி எடுத்து பல்லுக்கு மேலே படாம கடிக்கிற மாதிரி கடிச்சு ஸ்டைலில் சாப்பிட எல்லாம் வராது. இப்படிதான் ஊரில் இருக்க குழச்சடிகள். வீட்டில் இருந்தால் இப்படி கையால எல்லாம் கசக்கி குழச்சி சாப்பிட ரொம்ப ஆசையாக இருக்கும் தெரியுமா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்ற போது ஜட்ஜ் பண்ணாத ஒரே ஒரு மனுஷன் இந்த ஹஸ்பண்ட் தான். ரசிக்கிறவர், பிடிச்ச மாதிரி சாப்பிடுங்க.
மனசு திருப்தியாக இருக்கு. அதே போல் சாப்பிட்றது தான் இந்த சாப்பாடு கட்டிட்டேன். பிஸி பிள்ளையோட குழந்தை பிள்ளையோட மோசமாக சாப்பிட்டுருக்கேன்.